Tamil மொழிகளை பேசும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இந்த சகோதரியின் அன்பு ஸ்தோத்திரங்கள். தேவனுடைய கிருபையால் நீங்கள் யாவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். என்னால் முடிந்த அளவிற்கு தேவனுடைய வார்த்தையை கொண்டு உங்களை பலப்படுத்துவது எனது கடமையாக நான் நினைக்கிறேன். வரும் வீடியோக்களில் தேவனுடைய வாக்கியங்களை பற்றியும் அதன் கருத்துக்களை பற்றியும் விரிவாக நாம் பார்க்கலாம். சங்கீதம் நூற்றி பத்தொம்போதாம் அதிகாரம் நூற்றி அறுபதாம் வசனம். அவை இப்படி கூறுகிறது: உம்முடைய வசனம் சகலமும் சத்தியம், உம்முடைய நீதி நியாயமெல்லாம் நித்தியம். வேத வாக்கியங்களில் உள்ள வார்த்தைகள் ஒருபொழுதும் பொய்யாக இருந்ததில்லை. அவை சகலமும் சத்தியமும் மற்றும் அவருடைய நீதி நியாயங்கள் எல்லாம் நித்தியமுமாக இருக்கிறது. அதனால் தேவனுடைய பிள்ளைகள் நீதியாகவும் நியாயமாகவும் இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தைகள் எப்பொழுதும் பொய்யானவைகள் அல்ல. இந்த வாக்கியங்களை கொண்டு இந்த சேனலை நான் துவங்குகிறேன். நீங்கள் யாவரும் அதற்கு உறுதுணையாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். நன்றி.